குட் ஆஃப்டர்நூன் அனைவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட்லி தேங்க்யூ எல்லோரும் டைம் எடுத்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ ஓகேல ஸோ டுவெண்ட்டி நைன்டீனில் கைதியிலேருந்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க மூவி ஆஃப்டர் மூவி கைதியாக இருக்கட்டும் மாஸ்டராக இருக்கட்டும் அநீதியாக இருக்கட்டும் லோனர்ஸாக இருக்கட்டும் ஓகே உங்களை எல்லோரும் மீட் பண்ணி தேங்க்யூ சொல்லணுன்னு தான் வந்தேன் ஏன்னா இந்த ஜேர்னியில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இருக்கு ஆடியன்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ஏன்னா நீங்கள் எல்லோருமே மூவி ஆஃப்டர் மூவி பர்ஃபார்மன்ஸ் பற்றி வாய்ஸ் பற்றி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க ஸோ ஜி சாண்டி சே தேங்க்யூ ஆமாம் இந்த ஜேர்னியில் ஆல்சோ ஐ திங்க் மேம் டூவில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க ஐ திங்க் ஏன் இவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்னா ஐ திங்க் டிரெக்டர்ஸ் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன் சம் ஃபேன்டாஸ்டிக் டெரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது லோகேஷ் சராக இருக்கட்டும் ஹலிதா இருக்கட்டும் வாசந்தபாலன் சார் ஆகட்டும் சாந்தகுமார் சார் இருக்கட்டும் மதுமிதாவாக இருக்கட்டும் எல்லோருடையும் ஒர்க் பண்ண இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு ஸோ அதுக்கும் அபிக் தேங்க்யூ டு ஆல் திரெரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டு ஆல் ஆஃப் யூ என் ஐம் ஷோர் டெரெக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் உங்கள் ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காசு பண்ணுறாங்க அண்ட் அப்பக் தேங்க்யூ டு தி யூ ஆடியன்ஸு வெல் சோ தேங்க்யூ சொல்லலாமா பொதுவா வந்து ஹீரோ ஹீரோயின பத்தி தான் காசி போறோம் நீங்க வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதையின் நாயகனா மாறி இருக்கீங்க உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசி வந்தது அது அவங்களும் மறுத்தாங்க நீங்களும் மறுத்தீங்க இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்க உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க கல்யாணம் இல்ல சார் இப்பதைக்கு இல்ல

இந்த கூலி படத்தில் நீங்கள் இருக்கீங்களா அட்வான்ஸாக சில கூலியாக தங்க கட்டிகள் வாங்கிட்டீங்களா இல்லையா சார் லியோலாம் இல்லையா சார் ஸோ கூலி இல்லை லோகேஷரோட அந்த அவர் ஃபேமிலி ஸோ நான் அவங்கள முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டார் ஐ திங்க் ஷூட்டிங் ஒரு நாள் முன்னாடி தான் கூப்பிடுவார் இது வரைக்கும் கூப்பிடல ஆனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார் ஸோ இது வரைக்கும் இல்லை எதுவும் சொல்லு சார் சார் அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டிருக்கேன் நெக்ஸ்ட் மூவி சார் விஷால் வெங்கட் படம் முடிஞ்சிச்சு இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது ஒரு மயிலும் படம் ஆரம்பிக்க போது ரசவாதி அது ரிலீஸ் ஆக போகுது ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார் அந்த ஷூட்டும் இருக்கு தமிழ்ல இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்கு அது ப்ரொடக்ஷன்ல இருந்து ஆகணும் சார் தமிழ் மட்டும் இல்லாமல் நான் ஆப் சைன் ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன் அது இன்னும் ரிலீஸ் ஆகல மதுமித்தன்னு சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர் அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில் அங்கமாளிடீஸ் டைரிஸோட அடாப்டேஷன் அது ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகல பட் ஆமா ஹிந்தியில் அந்த ஒரு படம் தான் சார் மலையாளம் அக்டோபரில் ஆரம்பிக்கும் சார் ஷூட் அது இன்னும் ஆரம்பிக்கல மலையாளம் ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க அவங்களுக்கு தெரியல சார் என்ன ரொம்ப கிரேட்ஃபுல் டு தேம் பட் அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறேன் ஸோ நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அக்டோபரில் ஷூட் ஆரம்பிக்குது சார் சொல்லுங்கள் ஆமாம் சார் ஓஜி பவன் கல்யாண் சரோட ஒரு படம் பண்ணுறேன் அது இன்னும் ஷூட் முடியல சார் ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்குது ஸோ அதுவும் எஸ் வெயிட்டிங் அதுக்கும் வெயிட்டிங் சாரி மேம் இல்லை மேம் இல்லை இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்த முன்னாடி இப்போதைக்கு பண்ணல மேம் படங்களில் டப்பிங் பண்ணுவேன் தான் எல்லா லேங்குவேஜில் பண்ண சொல்கிறாங்க ஸோ கண்டிப்பாக ஏன் படத்துக்கு கண்டிப்பாக பண்ணுவேன் பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது உங்கள வாய்ஸ் ஓவர் கேட்டோம்னா கண்டிப்பாக பண்ணுவேன் சார் ஐஸ்வர்யா வந்து உங்கள் மேலே கிசுகிசு வந்துச்சு இல்லையா இப்போ வந்து உங்கள் கல்யாணம் வந்து காதல் கல்யாணமாக இருக்குமா இல்லை வீட்டில் பார்த்த கல்யாணமாக இருக்குமா சார் இப்போதைக்கு அம்மா அப்பாவே கேவா பண்ணிட்டாங்க சார் கல்யாணம் பற்றி பேசுகிறதே இல்லை அந்த ஐஸ்வர்யபதி வந்து நியூஸ்கி சிகிஸ் இல்லை ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன் பட் அது ரொம்ப அது எதுக்கு ஏன் எவ்வளோ ஆச்சுன்னு தெரில அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு இங்கிலீஷில் என் ஃப்ரெண்டு நிறைய இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பட் அவங்க கூட மட்டும் இல்லை நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாேருமே இந்த மாதிரி தான் இருக்காங்க என்ன சரி பண்ணி உங்களோட ஜோடியாக நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்போ இந்த மாதிரி வதந்திகள் வரப்போ எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இல்லை சார் அது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே சார் ஸோ நமக்குள்ளே பேசி சிரிப்போம் தவிர்த்து இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம் சார் ஸோ அவங்களும் கிளாரிஃபை பண்ணுறாங்க நானும் கிளாரிஃபை பண்ணுறேன் பட் இல்லை சார் ஹாப்பிலி ஹாப்பிலி சிங்கிள் சார் சரிங்க இப்போ தமிழில் வந்து பல படங்கள் நடிக்கிறீங்க நீங்கள் வில்லனா நடிச்சு ஹீரோவாக இருக்கீங்க இப்போ வில்லனாவும் நடிப்பீங்களா ஹீரோவும் நடிப்பீங்களா இல்லை சார் இப்போதிக்கி பைப்லைனில் வில்லன் நெகட்டிவ் ரோல்ஸ் எதுவுமே இல்லை பட் கண்டிப்பாக ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் வந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார் அண்டு லோகேஷ் படத்தில் நெகட்டிவ் அதான் ஆஃபர் பண்ணுவார் அதுக்கு நான் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும் அப்போ தான் அவர் லீட் காஸ்ட் காசு பண்ணுவார் ஸோ இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் அவர் கூப்பிட்டார்னா கண்டிப்பாக பண்ணுவேன் சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சாரி சார் அப்படி ஒரு நம்பர் இல்லை சார் பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன் அதுலேருந்து காட் இன்ஸ்டிங் அது இன்ஸ்டிங் சார் இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன் ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி லைக் நான் சொன்னது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர்ஸ் வசந்தபாலன் சார் லோகேஷ் மதுமிதா லலிதா ஷமீன் சாந்தகுமார் சார் ஸோ அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல பட் கதைகள் கேட்குன்னு இருக்கேன் நல்ல டீம் நல்ல டிரெக்டர் நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் என்னோட இன்ஸ்டிங் என்னோட கட் வருது சார் <laughs> <laughs> ஆமாம் சார் கேட்குறேன் சார் கண்டிப்பாக இது வரைக்கும் வந்த லைனப்ல நான் ஃபார்ச்சுனடாக எந்த இருக்கேன் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ரைக்டர்ஸ் பட் இப்போ லைன் அப்பில் புது டிரைடர்ஸ் இருக்காங்க சார் ஆமாம் அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க சார் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நிறைய இருக்கு இன்னும் லேர்னிங்ஸ் இந்த ஜேர்னி இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கு பட் எல்லா படத்துலேயும் நிறைய லேர்னிங்ஸ் இருக்கு

தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்குது நீங்கள் கேட்டு பாருங்க சொல்லி ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளெஸிங்காக தான் இருந்துது பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி ரசவாதியோட ஜேர்னி குடிசீக்கம் ரிலீஸ் போகுது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேரக்டர் பற்றி சொல்லணுன்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர் கொடைக்குநாள் மதுரை பழனியில் ஷூட் பண்ண ஒரு படம் லவ் இருக்குது நிறைய இமோஷன்ஸ் இருக்குது இதுக்கு மேல நான் எதை சொன்னா சாந்தகுமார் சார் என்ன கொண்டுடுவாரு பட் நீங்க பார்த்து சொல்லுங்க மேம் ஒரு சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் சாந்தகுமார் பிலிம் பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ் ராஜ் ஆடுகளம் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்ணுறாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு சரி இப்போதைக்கு எதுவும் இல்லை சொன்ன இப்போ தான் சொன்ன இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் நீங்கள் சொன்ன பேருங்களா தேர் ஆல் லெஜண்ட்ஸ் இன் தேர் ஓன் வே அண்ட் இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லை நல்ல படங்கள் நல்ல ட்ரெக்டர்ஸ் நல்ல ஒரு ஒருமுறை லோகேஷ் கணக்கராஜ் சொன்னார் நீங்க வந்து உதவி இயக்குனரா ஒர்க் பண்ணணும்ட்டு அவர்கிட்ட கேட்டா ஆமா அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டரா வர்க் பண்ணணும் உங்களுக்கு படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா இல்லை சார் இல்லை அவரோட அவரோட படங்களே ஏன்னா அவர் கமல் சரோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரமில் இருக்கேன்னு எனக்கு தெரில ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அசிஸ்டன்ட் டிரெக்டர் வேலை பார்க்கறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அசிஸ்டன்ட் டிரெக்டர் நான் வந்துடுறேன் பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷார்ட் வச்சார் வைக்கிறப்பில் ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பர்ஃபார்ம் பண்ணுறது ஒன்டரில் பார்த்தேன் ஐ திங்க் இஸ் ஒன் ஆஃப் அஜீம் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் அவங்கள்ட்ட எப்படி பழகிறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா

அர்ஜுன் சார் பக்கா வில்லன் ரோல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கோம் எப்போ ரோல்ல மேம் இதுல இருக்கு மேம் ரசவாதியில சாரி இதுன்னு சொல்லிட்டேன் ரசவாதியில இருக்கும் ரொமான்ஸ் இருக்கு ஸோ அனிதில கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது ரசவாதியில நிறைய ரொமான்ஸ் இருக்கும் ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் ஓகேயா இல்லையான்னு சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு தெரியல நீங்க தான் பார்த்து சொல்லணும் சார் சினிமாக்காக டெய்லியும் மெனக்கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்கள் ஐ திங்க் கேரக்டர் பைக் ஆகிட்ட மேம் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம் ஒர்க் கண்டிப்பாக டிரெக்டர்ஸ்ட்டை கேட்டு அவங்க என்ன இன்னும் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார் இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் அவுட் ஆஃப் வேர்ல்ட் சினிமா சார் அது மட்டும்தான் பண்ணுறேன் அர்ஜுன் நிறையா பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியரில் வந்து பெரிய பெரிய ஒர்க் பண்ணுற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சரி உங்களுக்கு ஃபார்ச்சுனே எனக்கு கிடச்சிருச்சு யெஸ் அடுத்து நீங்கள் சொல்லப்போறதெல்லாம் நியூ கமர்ஸ் அப்படிங்கும்போது அந்த லர்னிங் அண்ட் ஒன்று இருக்கும்ல அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறீங்க அவ்வே வான் டேக் அப் இல்லை சார் லைக் யூ செட் அது ரொம்ப ஃபார்ச்சுனட் டு பி ஒர்க்கிங் விட் சம் பெண்டாஸ்டிக் டிரெக்டர்ஸ் அண்ட் யூனோ பைக் லைனில் ஒர்க் பண்ணுற டிராக்டர்ஸ் ஆல்சோவர் சம் ரிலியன் ட்ரெக்டர்ஸ் பட் ஐ தேங்க் இவ் ரிப்பர் கேட்டார் நியூ கமர்ஸோட ஒர்க் பண்ணுறீங்களானு ஸோ மியன் டிரெக்டர்ஸ் ரிக்டர்ஸ் சார் ஐ ஐ டோன் சீ மைசூர் ஐயம் ஸ்டில்லு லேர்னிங் எல்லா படத்துலையும் ஸோ ஐ அப்ரோச் எவரி மூவி எஸ்

அதுக்காக தான் தேங்க்ஸ் மீட் சார் நான் வளர்ந்துருக்கேன் சத்தியமாக தெரியல திஸ் தேங்க்ஸ் மீட் வாஸ் ஒன்லி பிகாஸ் நான் துபாயிலிருந்து மூவிஸ் இந்த தியேட்டர் சார் அண்ட் யாருமே நோன் இண்டஸ்ட்ரி ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தி ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் அது ஒன்ஸ் ரூபிங் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் உங்களோட ஃபீட்பேக் ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் ஐ வுட் லைக் டு பிலீவ் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிரெக்டர்ஸ் எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் இந்த தேங்க்ஸ் மீட் ஐ டோன்ட் சி மை செல்ஃப் படிப்படி லேர்னிங் சார் எவ்ரி மூவிஸ் இ லேர்னிங் பட் உங்களே மீட் பண்ணி தேங்க் பண்ணணும் இருந்தேன் சார் அதனால்தான் இன்னைக்கு இது பெட்ரோல் என்ன சார் கேட்கல என்ன ஃபேஸ் பண்ண பண்ணிருக்கேன் சார் புரியல அதாவது புதுசாக வர நியூ கம்மர் அப்படிங்கிறப்போ ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் வர ப்ராப்ளம் உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஐ திங்க் எல்லாருக்குமே அப்படி தான் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் பட் ஐ திங்க் எல்லாமே ஒரு லேர்னிங் தானே சார் ஐ திங்க் இனிஷியலி நிறைய பேர் வாய்ஸ் பற்றி மட்டும்தான் பேசினாங்க பட் ஐ திங்க் மூவி ஆஃப்டர் மூவி அது ஹலிதாவோட லோனர்ஸ்லேருந்து அநீதியிலேருந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் எங்கிங் எல்லாருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் பட் இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸு லேர்னிங் எல்லா படங்களில் நிறைய டேரக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் ஒரு லேர்னிங் தான் ஸோ நோ ரிக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேட்கல சார் சாரி இல்லை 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 எனக்கு மை ப்ரீவியஸ் தான் சார் நான் அப்படி யாரையும் நான் இப்போ தான் ஸ்டார்டிங் அப்படி போட்டியா யாரும் பார்க்கல நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் நல்ல டெக்னீஷியன்ஸோட படம் பண்ணும் பண்ணும் தான் சார் வேற பெருசா போட்டியா யாரையும் நீங்கள் ஆல்ரெடி பேங்க் ஜாபில் இருந்திருக்கீங்க எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க இப்போ ஆக்டராக இருக்கீங்க எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன் பட் த ஹாப்பியஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்ணுறது தான் மேம் ஐ திங்க் ஆக்டராக இருக்கிறது தான் வெரி வெரி ஹாப்பி காலையில் ஒரு கதை கேட்குறதா இருக்கட்டும் இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும் ஐ திங்க் ஐம் வெரி ஹாப்பி பீங் பார்ட் ஆஃப் மூவிஸ் ஏன் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுறதுல வந்து ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்றீங்களா இல்லை வர படங்களில் நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதனால இவ்வளோ ரொம்ப கம்மியான படங்கள் பண்றீங்க இல்லை மேம் நான் ஒரு ஒரு படம் தான் ஒரு டைம் நான் ஒரு டைமுக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன் பட் நான் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணல பண்ணலாம் அப்படின்னு வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டைரக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ எஸ் சார் சார் சரி இவ்வளவு படங்கள் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின்ஸ் யாராவது இருக்காங்களா இல்லை சார் நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் ஃபேக்ட் லோகேஷ்வர் படத்துல அன்போர்ச்சுனலி ஹீரோயின்ஸ் அவரும் ஆஃபர் பண்ண மாட்டாரு பட் இல்லை துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்துல டானியா ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஷிவாத்னிக்கோட ஒர்க் பண்ணி முடித்தேன் ஸோ லிஜோ மாலோட ஒர்க் பண்ணேன் ஆல் அவ்வளோக்கு மே வெரி நைஸ் ஆக்டர் அவரோட அவங்களோட ஒர்க் பண்ணல ரொம்ப சந்தோஷம் ஓ ஃபுல்லி அவங்க எல்லாரோடய மறுபடியும் கலவரையும் பண்ணுங்கள் ஹாப்பி சொல்லு இல்லைல்ல இ அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோயினோட ஒர்க் பண்ணன்னு கேட்டார் அவங்க யாராவது உங்கள் கூட ஒர்க் பண்ண இல்லை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஏன்னால் நீங்கள் சொல்ல விரும்பல அதனால் தான் பிடிக்கிக்குதா இல்லை அது எல்லாம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் அசோ அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்கன்னு நம்புகிறேன் தெரில அது நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க சொல்கிறேன் இல்லை இந்த வாய்ஸை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி கனராஜி வந்து இப்போ நடிகரா மாறிட்டாரு இனிமேல் ஆல்பம் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கலாம் அந்த நடிப்பு அந்த ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அவர் ஹீரோவா நடிப்பார அவங்க பார்வையில தெரியல சார் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் பட் இல்ல பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு அவராக இன்ஃபேக்ட் உண்மையை சொல்ல மச்சி பார்த்து சொல்லணும்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஆக்சுவலி மீன்ஸ் அவர் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார் எதிர்பார்க்கல ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாக்கில் அவரு நடிச்சிருந்தாரு அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தார் ஸோ டு சி இந்த சைடில் அவர் பார்க்கும்போது இட்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி பட் இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரில தான் பார்க்கணும் பட் ஐ டோன்ட் திங்க் ஸோ சார் ஐ திங்க் அவர் இப்போ

ப்ளஸ் என்ன மைன்ஸ் நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான் ஸோ எந்த மேடையிலையும் நான் எப்போவுமே அவரோட பேர் அண்ட் தேங்க்யூ சொல்கிறதுக்காகட்டும் இல்லை நான் அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்போவுமே அவர் பேர் சொல்லுவேன் என் ஐ திங்க் கைதியிலிருந்து தான் இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கப்புறம் திருப்பி மாஸ்டர்லருந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சியூக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வேறு கூப்பிட்ருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாசோரும் அப்படி தான் அந்த காரமும் டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோடய மென்டோல்ஸ் அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டால் பட் அடிக்கடிக்கு வருதுன்னா ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவர் அவரால் தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார் மூவிஸாக இருக்கட்டும் ஈவன் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக அவரை ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ தான் லோகேஷ் அண்ட் சாரி சார் உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின் சார் இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க அந்த டைமில் ரொம்ப குண்டாக வேலை இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது பட் இல்லை சார் அதுக்கப்புறம் வச்சுட்டாங்க நான் ரேடியோவில் வேலை செய்யும் போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டாக இருந்தாங்க இருந்தாங்க ஸோ அங்கிருந்து தேர் வோஸ் அ கான்ஃபிடென்சிங் ஓகே சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும்னு சொல்லி அண்ட் இப்போ ஐ திங்க் தியூ ஆடியன்ஸ் அண்ட் சேர்த்தன் பீப்புள் இந்த பிரெஸ் ஆல்சோ அவங்க பிரேஷியவர் எந்திருக்காங்க வாய்ஸ் பத்தி நான் ஒரு ப்ளஸ் சார் பார்க்குறேன் ஐ திங்க் இட்ஸ் அப் ப்ளெசிங் ஐ அம் ஹோப்பிங் பீப்பிள் கண்டினியூ டு லைக் த வாய்ஸ் அண்ட் லிட்டல் க்ரூ பர்ஃபாமென்ஸ் அதான் ஆக்சுவலா இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கையில் வர அந்த போதை அதுக்கப்புறம் மாஸ்டர் இந்த மாதிரி தான் வருது உங்கள் வாய்ஸை வச்சுதான் அந்த சூஸிங் பண்றாங்களா கேரக்டரைஸ் வைஸ் உங்களை இல்லை உங்களை இவரு தான் கரெக்டாக இருக்கும் ஆப்டாக இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெல்லாம் ஏன்னா உங்களை பின்தொடரத்து நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல சார் இல்லை சார் இப்போ ரசவாதியில் சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வெங்கட் படத்துலேயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் ஈவன் இன் இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பேர்ஸ்னலாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜில் ஒரு பாட்டாக இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ்காக செலக்ட் பண்ணலாம் இல்லைன்னு தெரியல ஏன்னா இப்போ லோனஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வாலண்ட்ரபுளான கேரக்டர் பட் ஐம் கிரேட்ஃபுல் ஹாலிதாங் ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க விஷால் பையோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமாக இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்துக்கு சொல்லுங்கள் அதில் அது அப்படிலாம் எதுவுமே இல்லை லவ் ஸ்டோரி லவ் இருக்கு எமோஷன்ஸ் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்துல சார் அவர் டேரக்டர் சாந்தகுமார் ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான் அவர் எப்படி சமாளிச்சிங்க எப்படி அவர் டேரக்ஷன் நடிச்சிங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவேர்டட் பர்சன் அவர் அவரை நான் சம்பாதிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவ்வளோ ஒர்க் பண்ண அந்த ஆப்பர்ச்சுனி மௌன குரு அண்ட் மகமோனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன் ஸோ அதுக்கு தான் வெயிட்டிங் சார் அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேர் அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன் சொல்லி நிறைய நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ணுற ஆரம்பிக்கிறோம் நல்லா நற்பணி பண்ணுற ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே வல்லையா இல்லை சார் அப்படி அந்த ஐடியா இல்லை இல்லை சார் அப்படிலாம் எதுவும் அஜித் ஸ்டைலா ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கம்பெனியில் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன் பட் இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை சார் கண்டிப்பா சார் நான் ஏதோ ஒண்ணு நல்லா வந்ததுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன் கண்டிப்பா சார் அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட் கதையோட ரெக்குவயர்மெண்ட் டிரெக்டர் கேட்டானா கண்டிப்பா சார் ஃபார் ஷோர் கண்டிப்பா பண்ணுவேன் அது ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் சட்டையர் ஹியூமர் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் அகெயின் திருப்பி இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் விஷால் வெங்கட் நேராக இந்த ப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டா கால் வரும் ஸோ பட் இல்லை இட் பி அன் என்டர்டெயினிங் ஃபிலிம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் டூக்கு நானும் வெயிட்டிங் கார்த்திஸ்வரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஸ்வரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததுனால மேபி கைதி டூல இருக்கலாம் பட் அவர் கூப்பிட்டா கண்டிப்பா நான் இருப்பேன் I, I hope so, sir. ஐ if, if there is an opportunity, can you open it, Thank you. Sir, சார் are a master மாஸ்டர் அண்ட் uh, போர்னு ஒரு படம் வந்துச்சு எல்லாமே வயலன்ஸ் அதிகமாக இருக்கு அந்த படத்துல தேர்வு செஞ்சு நடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார் இல்லை சார் இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல டிரெக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அண்ட் எந்த ஒரு நியூ கம்மர் ஆர் எனி அந்த ஆக்டர் லோகேஷ் சார் அவர் பிஜோய் நம்பியார் இவங்கெல்லாம் கூடும்போது தேர் ஆல் பிரில்லியன் டெக்னீஷியன்ஸ் அண்ட் டிரெக்டர்ஸ் அவங்களோட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார் பட் எகன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை நான் தான் காம் கேரக்டர் அதில் பிரபுவோட கேரக்டர் கைதியிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவள் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான் ஒரு லைக்கபுள் நெகட்டிவ் ஷேட் உண்டான அன்பு கேரக்டர் பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது பட் எகன் ஒரு நேஷ்னல் ஓட்டுவோ இப்போ நீங்கள் டிரெக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட் தொடர்ந்து வர படங்களை நீங்க அவ்வளோ வயலன்ஸ் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புறேன் பட் சப்போஸ் வந்ததுன்னா கண்டிப்பா எடுத்து பண்ணுவேன் சார் தேங்க்யூ அஜுன் சார் ரகுவரனுடைய வாய்ஸ் வந்து உங்க வாய்ஸ் கூட நிறைய கம்பேர் பண்ணுவாங்க சப்போஸ் ரகுவரன் சார் உடைய படங்களை ஏதாவது ரீமேக் பண்ணதா இருந்தா எந்த படத்துல நீங்க ரீமேக் பண்ணுவீங்க மாட்டே மாட்டேங்க மாட்டவே மாட்டேங்க அந்த கம்பேரிசன் ஏன் பண்ணணும்னு தெரியல அது கேட்டு வெரி கிரேட்ஃபுல் சொல்லி அப்படியே போயிடுவேன் சார் ரகுவரன் சார் இஸ் அவரோட எந்த ரோலும் சரி எந்த படமும் நான் ஐ வில் நாட் பி வில்லிங் டு ரீமேக் சார் அர்ஜுன் சார் நீங்க தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிற முக்கியமான பீப்புள்ஸ் யாராவது இருந்தா இந்த ஸ்டேஜ்ல பயன்படுத்திக்கலாம் யாருக்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லணும்னு ஒரு லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு மேம் பட் எல்லாரும் தேங்க் யூ சொல்றேன் अगेन சார் நீங்க சொன்ன மாதிரி லோகேஷ் சார் விக்னா சார் மதுமிதா வசந்தபாலன் சார் ஹலிதா ஷமீம் சாந்தகுமார் சார் விஷால் வெங்கட் வர்க் பண்ண அத்தனை டைரக்டர்ஸ் பிஜாய் நம்பியார் ல் த்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் எஸ் ஆர் பிரபு சார் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த ஏன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதன் சார் அ லாட் ஆஃப் பீப்புள் அண்ட் அவங்க எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ ஏன்னா லைக் டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் அண்ட் இஃப் தேர் இஸ் எனி ஃபீட்பேக் அண்ட் ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க ஸோ ஐ அம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி உங்களை டிஸப்பாயின் பண்ண மாட்டேன் அண்ட் ஐ கீப் கிப்பிங் யுவர் குட் பர்ஃபார்மன்ஸஸ் அண்ட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பர்ஃபாமன்ஸ் கொடுக்கணும் இருக்கேன் இருப்பேன் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ டு சப்போர்ட் அண்ட் ஷாவ் யோர் பிளஸிங்ஸ் அண்ட் இஃப் பாசிபிள் யூ டியூப்லா தேங்க் யூ அர்ஜுன் சார் அதே மாதிரி நீ உங்களுக்கு நல்லா சார்மிங்கான ஃபேஸு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல வாய்ஸ் நீங்கள் காதல் படங்கள் ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க ஆக்சன்லேயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே சார் நான் எல்லாரும் கேட்டாங்க ஆக்சன்லேயே நிறைய வன்முறை இருக்கு சார் இதுல ரசவாதியில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் அப்பில் ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போகிறேன் சார் தேங்க்யூ இல்லை சார் நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் பண்ண ஆமாம் சார் இல்லை சார் நான் பர்சனலாக அப்படி எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் இந்த சான்ஸ் தான் அப்படி தான் விக்னாஷ் சார் ஃபேக்ட் என்ன கூப்பிட்டார் கைதிலையும் லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காசு பண்ணார் ஸோ நான் பர்சனல் ரிஜெக்ஷன்ஸ் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் மேபி நான் அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பர்ஃபார்ம் பண்ணல பட் அதர்வைஸ் இல்லை சார் ஐ நாட் ஃபேஸ்ட் எனி திங் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஹாப்பி வித் சோரிங் சார் தேங்க் யூ